வாழ்க்கையையே மாற்றும் சக்தி வாய்ந்த 20 தெய்வ மந்திரங்கள். இதை தினமும் கேட்டால் உங்கள் வீட்டில் அதிசயம் நடக்கும். முழு நம்பிக்கையோடு கேளுங்கள். விநாயகர் – ஓம் கணபதயே நமஹா. முருகன் – ஓம் சரவணபவா. சிவன் – ஓம் நமசிவாய. விஷ்ணு – ஓம் நமோ நாராயணாய. லட்சுமி – ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹா. சரஸ்வதி – ஓம் ஐம் சரஸ்வதியை நமஹா. துர்கை – ஓம் தும் துர்காயை நமஹா. மாரியம்மன் – ஓம் சக்தியே மாரியம்மனே நமஹா. காளி – ஓம் க்ரீம் காளிகாயை நமஹா. ஆஞ்சநேயர் – ஓம் ஹனுமதே நமஹா. ராமர் – ஸ்ரீ ராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். கிருஷ்ணர் – ஓம் நமோ வாசுதேவாய. ராகவேந்திரர் – ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹா. தத்தாத்ரேயர் – ஓம் ஸ்ரீ தத்தாத்ரேயாய நமஹா. ஐயப்பன் – சுவாமியே சரணம் ஐயப்பா. சனீஸ்வரன் – ஓம் சம் சனைச்சராய நமஹா. குரு பகவான் – ஓம் ப்ரஹஸ்பதயே நமஹா. சூரியன் – ஓம் சூர்யாய நமஹா. சந்திரன் – ஓம் சோம் சோமாய நமஹா. முனீஸ்வரன் – ஓம் மகா முனீஸ்வராய நமஹா. இந்த மந்திரங்களின் சக்தி உங்கள் வாழ்வில் ஒளியேற்றட்டும். அனைத்தும் நன்மையிலேயே முடியும். ஓம்.